ஜேகே டயர் நோவிஸ் கோப்பை கார் பந்தயம் முதலிடம் பிடித்து வெற்றி வாகை சூடினார் லிரோன் ஜேடன். மொமெண்டம் மோட்டார் ஸ்போர்ட் அணி சாம்பியன்ஷிப் பட்டத்தை வென்றது. கோவை கரி மோட்டார் ஸ்பீட்வேயில் கடந்த இரண்டு நாட்களாக நடைபெற்ற ஜேகே டயர் நோவிஸ் கோப்பை கார் பந்தயத்தில் ஐந்து போட்டிகளில் மொத்தம் முப்பத்தி ஏழு புள்ளிகள் எடுத்து டிடிஎஸ் ரேசிங் அணியைச் சேர்ந்த லிரோன் ஜேடன் சாமுவேல் முதலிடம் பிடித்து வெற்றி வாகை சூடினார். இதேபோல் அணியை பொறுத்தவரை மொமெண்டம் மோட்டார் ஸ்போர்ட் அணி சாம்பியன்ஷிப் பட்டத்தை வென்றது. இந்த அணியைச் சேர்ந்த ஆதித்யா பட்நாயக் முப்பத்தி ஓரு புள்ளிகளை எடுத்தார். லிரோன் மற்றும் ஆதித்யா பட்நாயக் இருவரும் ஒரு நாளில் வியத்தகு சாதனை நிகழ்த்தி ரசிகர்களை உற்சாகத்தில் ஆழ்த்தினார்கள். உண்மையில் ஆதித்யா பட்நாயக் மூன்று போட்டிகளில் வெற்றியை பெறுவதற்காக அன்றைய நான்காவது மற்றும் கடைசி பந்தயத்தில் சிறப்பாக காரை ஓட்டினார். ஆனால் நான்காவது பந்தயத்தில் ஜம்ப் ஸ்டார்ட் செய்ததற்காக பத்து வினாடிகள் பெனால்டி விதிக்கப்பட்டது. அது அவரை நான்காவது இடத்திற்கு தள்ளியது. இதன் காரணமாக புள்ளிகள் பட்டியலில் இரண்டாவது இடத்தை பிடித்த லிரோன் முதலிடத்திற்கு முன்னேறினார். அது அவரது புள்ளிகளின் எண்ணிக்கையை மேலும் உயர்த்தியது. இருப்பினும் மொமெண்டம் மோட்டார் ஸ்போர்ட்ஸ் அணி அறுபத்தி மூன்று புள்ளிகளுடன் சாம்பியன்ஷிப் பட்டத்தை வென்றது. அதே சமயம் டிடிஎஸ் ரேசிங் அணி வீரர்கள் கடுமையாக போராடியும் இரண்டு புள்ளிகள் குறைவாகவே பெற்றது. இதேபோல் எம் ஸ்போர்ட்ஸ் அணியின் பெங்களூரைச் சேர்ந்த பதினாறு வயது அபய் மூன்று போட்டிகளில் சிறப்பாக விளையாடினார். நேற்று நடைபெற்ற ஐந்து போட்டிகளில் மூன்றாவது போட்டியில் முதலிடம் பிடித்தார். வெள்ளிக்கிழமை நடைபெற்ற போட்டியில் திருநெல்வேலியைச் சேர்ந்த லிரோன் மற்றும் அவரது டிடிஎஸ் ரேசிங் அணி வீரர்கள் பொள்ளாச்சியைச் சேர்ந்த லோகித் எல் ரவி முதல் பந்தயத்தில் முதல் இரண்டு இடங்களை பிடித்தார். நேற்று நடைபெற்ற போட்டியில் லிரோன் முதல் மற்றும் நான்காவது போட்டியில் முதலிடம் பிடித்தார். இரண்டாவது பந்தயத்தில் ஆதித்யா ஆரம்பம் முதலே சிறப்பாக விளையாடினார். இருப்பினும் அவர் அபயிடமிருந்து கடுமையான போட்டியை எதிர்கொண்டார். அவருக்கு அதிக அழுத்தம் இருந்த போதிலும் இரண்டு மற்றும் ஐந்தாவது போட்டியில் முதலிடம் பிடித்தார்.